தன்னுடைய புன்னகையால் அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய பூராடம் நட்சத்திர நேயர்களே, இந்த 2025வது வருஷம் நிகழப்போகிற குரு பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதுவரைக்கும் ஆறில் இருந்த குரு கடனை கொடுத்தாரு, நோயை கொடுத்தாரு, பயங்கரமான எதிரியை கொடுத்தாரு, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு எல்லாத்தையும் கொடுத்து பயங்கரமா மோல்டு பண்ணாரு. இருக்கிறதுலே வந்து ஒரு 10-12 வருஷமா நல்லா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி என்ன அப்படின்னா அது தனுசு தான். உண்மையை ஹானஸ்டா சொல்லணும் அப்படின்னா என் பாஷையில அதுதான் உண்மை. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிச்சு, திரும்ப பிளான்ட்ரி பொசிஷனுமே திரும்ப சரியில்லை, திரும்ப மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே வந்து வச்சு செஞ்சாலும் பரவாயில்ல, வச்சு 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 செஞ்சு ஒரு மாதிரி உங்களை புடம் போட்ட தங்கமாய் தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களை மாற்றியிருக்கிறார். அதுவும் எஸ்பெஷலி பூராட நட்சத்திரக்காரங்களை நிறையவே மோல்டு பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அது சுக்கிரனுடைய நட்சத்திரம் வேற. பூராடம் அப்படின்னாலே வந்து சுக்கிரனின் ஆகச்சிறந்த ஆளுமையை வாங்கின ஒரு நட்சத்திரம். எப்பயுமே வந்து ஜாலியா இருக்கணும், எப்பயுமே வந்து சந்தோஷமா இருக்கணும், எப்பயுமே கேளிக்கையாவே இருக்கணும், சுத்தி இருக்கிறவர்களையும் அப்படியே வச்சுக்கணும், உயர்ந்த ரக ஆடை அணியணும், இந்த மாதிரி நிறைய வந்து பூராட நட்சத்திரத்துடைய இயல்பாகவே இருக்கும். இந்த தடவை பிறந்திருக்கக்கூடிய 2025வது வருஷம் எனக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போதே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. இன்னும் எஸ்பெஷலி மே மாசத்துக்கு அப்புறம் அல்டிமேட்டா இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாகத்தான் பூராட நட்சத்திரம் அப்படின்றது இருக்க போகுது. ஏன்னா 7ல உட்காந்து டைரக்டா குரு என்ன பண்றாரு, உங்களை தான் பாக்குறாரு. நீங்க அந்த காலத்துலலாம் நம்ம விளையாண்டுருப்போம்ல, இல்லை பார்த்துருப்போம்ல, சின்னதா வந்து ஒரு பொம்மை இருக்கும், அதுக்கு வந்து கீ கொடுத்தோம் அப்படின்னா அது அப்படியே ஃபாஸ்டா அப்படியே இயங்கிட்டே இருக்கும், கீ காடிக்கிட்டே இருக்கும், பார்க்கவும் அழகா இருக்கும், துரு துரு துருன்னு இருக்கும். அந்த மாதிரி இந்த தடவை என்ன பண்ண போறாரு அப்படின்னா டைரக்டா பூராட நட்சத்திரத்துக்கு குரு அங்க உட்காந்து கீ கொடுக்க போறாரு. எப்பயுமே ஒரு சின்ன ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு 3 நட்சத்திரம் இருக்கு அப்படின்னா நடுநாயகமான நட்சத்திரத்திற்கு வலிமை ரொம்ப அதிகம். ஏன்னா அதுதான் உடைபடாம அப்படி நடுநாயகமா இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு எப்பயுமே கொஞ்சம் வலு அதிகம் தான், முதல்ல இருக்கிறதும் சரி நடுவுல இருக்கிறதும் சரி. இந்த தடவை வந்து பூராடம் நான் சொன்ன மாதிரி சுக்கிரனுடைய நட்சத்திரம் இல்லையா, இந்த தடவை என்ன பண்ண போறாரு குரு, அங்கிருந்து நேரா மிதுனத்துல உட்காந்து உங்களுக்கு கீ கொடுக்க போறாரு. அப்போ உங்களுடைய லக்னம் எங்க போகுது, உங்களுடைய ராசி எங்க போகிறது, உங்களுடைய ஆன்மா எங்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு அதிகமான ஒரு இது வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னேன், பூராடம் அப்படின்னாலே வந்து ரொம்ப அப்படியே சுகமா சொபஸ்டிகேட்டடா தன்னை அழகுபடுத்திக்கிட்டு 4 பேருக்கு வந்து ஒரு பார்க்கும் போதே ப்ரெசன்டபிளா தெரியணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பீர்கள் இல்லையா. நிறைய பேருக்கு நீங்க செய்யற விஷயங்கள் புரியாது, கரெக்டுனா கரெக்டு, தப்புனா தப்புன்னு சொல்லிட்டு டைரக்டா போயிட்டே இருப்பாங்க. எப்படியெல்லாம் வந்து பேரம் பேசுறதுக்கு பூராடத்துக்கிட்ட தான் கத்துக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து கொடுக்கிற விலைக்கான நியாய விலையை கொடுக்கணும் அப்படின்றதுல தெளிவா இருக்கக்கூடிய ஆட்களாகத்தான் இந்த பூராட நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.